கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மத்தேயு நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு இங்கே பரிசுத்த ஆவியினாலே வனாந்திரத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அது எதற்காக என்று சொல்லப்படுகிறதுல பிசாசினாலே சோதிக்கப்படுவதற்கு என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே அவர் சந்தித்த சோதனையானது, இங்கே இயேசு சந்தித்த சோதனை ஒரு சாதாரண சோதனை அல்ல. அதாவது பிசாசு தன்னுடைய தூதர்களை அனுப்பவில்லை, தனக்கு தெரிந்தவர்களூடாக அவன் வரவில்லை. அவன் நேரடியாகவே ஆண்டவரை வந்து அந்த இடத்துல எதிர்த்து நின்றான். அவரை சோதிக்க அவன் முயற்சி செய்தான். அவன் மறந்து விட்டான், என்னை படைத்தவரையே நான் சோதிக்கிறேன் என்பதை. Praise the Lord. ஆனால் நம்முடைய ஆண்டவருடைய அந்த தன்மையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிசயமான அவருடைய பரலோகத்தின் அந்த அதிகாரத்தை எல்லாம் புறம்பே வைத்துவிட்டு அவர் அந்த கேள்விகளுக்கெல்லாம் அமைதியாக வேதத்திலிருந்து எழுதப்பட்ட சத்தியத்திலிருந்து அவர் பதிலளிக்கிறதை நீங்க பார்க்க. அவர் சொல்லுகிறது எல்லாமே இப்படி எழுதி இருக்கிறது, எழுதியிருக்கிறபடி, எழுதி இருக்கிறபடி என்று சொல்லி சாத்தானுடைய அத்தனை சோதனைகளையும் அவர் ஜெயிக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இந்த இடத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பெரிய சத்தியம்தான், நம்முடைய வேதத்துக்கு எத்தனை வல்லமை உள்ளது. ஆண்டவராகிய இயேசு கூட இந்த வேதத்தின் வசனங்களை கொண்டு சாத்தானை ஜெயிப்பாரானால் நமக்கு இன்று அது எத்தனை உறுதுணையாக அமைய போகிறது. Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நமக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள், போராட்டங்கள் என்ன என்று நாங்கள் பார்ப்போமானால், நம்முடைய சோதனைகள் அதிகமாகவே தனிப்பட்ட ரீதியாக, குடும்பங்களுக்கு எதிராக, பிள்ளைகளுக்கு எதிராக, வேலை ஸ்தலங்களுக்கு எதிராக, சமுதாயத்துக்கு எதிராக, தேசத்துக்கு எதிராக வருகிறது. இந்த இடத்துல ஆண்டவர் இடத்துல இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு பாடம் தான், கர்த்தருடைய வேதத்தை கொண்டு சாத்தானுடைய சகல தந்திரங்களையும் நாங்கள் ஜெயிக்கலாம். Praise the Lord. அவருடைய வசனங்களை கொண்டு சத்துருவின் கோட்டைகளை நாங்கள் தகர்க்கிறதுக்கான அதிகாரத்தை பெற்றவர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலே கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளை இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று கர்த்தருடைய வார்த்தையை பயன்படுத்துங்கள். உங்கள் எல்லா சோதனைகளையும் கர்த்தருடைய வார்த்தையினாலே நீங்கள் ஜெயிக்க போகிறீர்கள். God bless you.